வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun, SEBI registered research analyst. இன்னைக்கு fourth December post market report பார்த்துடலாம். அதாவது நாலு நாளாக Market கன் கண்டினியூ டவுன்லேயே இருந்துச்சு. இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு இருபது முப்பது பாயிண்ட் ஏற்றிட்டு Market க்ரீனில் முடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேணா ஹைலேருந்து ஒரு selling pressure almost one hundred twenty one hundred thirty points ஹையில் இருந்த இன்னைக்கு Market நல்லாவே டவுன் ஆச்சு. பட் லாஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் கொஞ்சமாக வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து Sensex உடைய எக்ஸ்பிரி, ஸோ நல்ல வொலாட்டிலிட்டி இருந்துச்சு Sensex இல். ஓகேங்களா? அதாவது பெரிய ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை, பட் வொலாட்டிலிட்டி இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பிரியாக இன்றைக்கி வந்து Sensex வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எனிவே இன்னைக்கு போஸ்ட் Market ரிப்போர்ட்டு, அதாவது நாளைக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. இதை பற்றி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஆக்சுவலாக நாளைக்கு மார்னிங் டென் ஓ கிளாக் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய interest rate decision policy meeting இருக்குது. இதில் வந்து பார்க்கும்போது ஆஸ் பர் கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. நாளைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட், அதாவது கால் பர்சன்ட் வந்து கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டாக வரும் அப்படின்னு ஒரு expectation. At the same time cash reserve ratio C R R அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய வட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னா three point seven five percent இருக்குது. ஸோ இதையும் வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபோர்காஸ்ட் இருக்குது. பட் இதையும் கட் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் கட் பண்ணாங்க அப்படின்னா ஏற்கனவே இங்கே வந்து Rupee வந்து நாரி போய் கிடக்குது. இன்னைக்கு வந்து நைன்டி பாயிண்ட் ஃபோர் எயிட் வந்துருக்குது. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் கட் பண்ணி சிஆர்ஆரையும் கட் பண்ணாங்க அப்படின்னா Rupee இன்னமும் நாரி போயிடும். அதனால் இப்போ வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து மில்லியன் டாலர் கொஷின் ஆகுது. Rupee வந்து ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கட் பண்ணக்கூடாது, சிஆர்ஆரையும் வந்து கட் பண்ணக்கூடாது. அப்போ வந்து Rupee வந்து ஸ்ட்ராங் ஆகும். இது ரெண்டையுமே வந்து கட் பண்ணாங்க, இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணாலும் கூட Rupee இன்னமும் வந்து ஃபாலோ ஆகிட்டு தான் இருக்கும். அது வந்து மாற்ற முடியாது. ஓகேங்களா? அதனால் இப்போ வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும் மெயினாக. ஆக்சுவலாக வந்து இந்த சிஆர்ஆர் வந்து கட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க எதுக்காக இதை கட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து லிக்விடிட்டி அதிகமாகிறதுக்கு. எப்படி வந்து லிக்விடிட்டி அதிகமாகும்? ரிசர்வ் பேங்கில் ப்ரைவேட் பேங்கு, பிஎஸ்சி பேங்க் எல்லாமே வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறதுல வந்து அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அப்போ இவங்களுக்கு வந்து பேங்க் வந்து பணம் வந்து அதிகமாக கிடைக்கும். இவங்க கையில் பணத்தை அதிகமாக வச்சுட்டு இருந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாம் லோன் கொடுப்பாங்க. ஸோ அதாவது குறைந்த வட்டிக்கு வந்து லோன் கொடுப்பாங்க. அப்போ வந்து பணப்புழக்கம் வந்து அதிகமாகும். பணப்புழக்கம் அதிகமாச்சு அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம கிட்ட நம்மக்கிட்ட தான் வந்து கையில் பணம் இருந்தால் தூக்கம் வராதுல்ல. ஸோ நம்ம ஏதாவது போய் வாங்குவோம், இஎம்ஐலையோ இல்லைன்னா ஏதாவது பணத்தை கட்டி ஏதாவது ஒன்று வாங்குவோம்ல. அப்போ ஏதோ ஒன்று வாங்கும்போது கன்சியூமர்ஸ் எல்லாமே வந்து எல்லாம் ப்ராடக்ட்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா எக்கனாமிக் வந்து க்ரோத் ஆகும். ஸோ இதுதான் வந்து சிம்பிள். அதுக்கப்புறமா வந்து இவன் கடலில் மாட்டிட்டு இருப்பான், அது வேற. அப்போ வந்து அதை பற்றி பேசலாம். ஆனால் இப்போ வந்து பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து திங்க் பண்ணுது. இந்த பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா என்ன ஆகும்? Rupee வந்து மறுபடியும் வந்து வீக் ஆகிட்டு தான் இருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்கங்கிறது நாளைக்கு காலை மணி பத்து மணிக்கு நமக்கு தெரிஞ்சிடும். எனிவே இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எஸ்டர்டே யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் டோ வந்து பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆகுது. S and P five hundred point three percent and Nasdaq index point one seven percent. இப்போ இந்த ரீசெண்டாக யூஎஸ் மார்க்கெட்டு நல்லாவே டவுன் ஆச்சு. ஆனால் அங்கேருந்து அப்படியே ஷார்ப்பாக பவுன்ஸ் ஆயிடுச்சு. இந்த லாஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் செஷனில் யூஎஸ் மார்க்கெட்டு நல்லாவே பவுன்ஸ் ஆயிடுச்சு. நல்லா பாருங்க, இந்தியன் மார்க்கெட்டு ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது யூஎஸ் மார்க்கெட்டு நல்லாவே டவுன் ஆயிருந்துச்சு. ஆல்மோஸ்ட் த்ரீ பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. இப்போ U S market nearby all time hike வந்துருச்சு. நம்ம இந்தியன் மார்க்கெட்டு ஆல் டைம் ஹைலேருந்து almost one point five percent down ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் வந்து இங்கே தான் இருக்குது. இந்தியன் மார்க்கெட் ஏறிச்சு அப்படின்னா யூஎஸ் மார்க்கெட் இறங்குது, யூஎஸ் மார்க்கெட் ஏறிச்சு அப்படின்னா இந்தியன் மார்க்கெட் இறங்குது. இப்படி தான் இருக்குது இந்த ரீசன்ட் டேஸில். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ஜாப்பனீஸ் நிக்கி இன்னைக்கு டூ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஜாப்பனீஸ் நிக்கியில் வந்து பேசாமல் அங்கே ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஜாப்பனீஸ் நிக்கி டெய்லியுமே வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து த்ரீ பர்சன்ட் மூவ்மெண்ட் வருது. நம்ம இந்தியன் மார்க்கெட் நம்ம Nifty வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து த்ரீ பர்சன்ட் மூவ்மெண்ட் வந்து எவ்வளோ வொலாட்டிலிட்டி இருக்கும். வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ்லாம் வந்து எபோவ் டுவெண்ட்டிக்கு மேலே இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு நாளைக்கு வந்து ஐநூறு அறுநூறு பாயிண்ட் வந்து Nifty வந்து மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் வந்து ஜாப்பனீஸோடைய நிக்கி வந்து மூவ்மெண்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து two point three three percent ஹையில் போயிருக்குது. Hang Seng index point six eight percent and Shanghai index point three four percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நான் நினைக்கிறேன் ஜான் ஸ்ட்ரீட் எல்லாமே வந்து நிக்கிக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே SEBI வந்து அவங்கள வந்து நல்லா டைட் பண்ணாங்க. நீங்கள் போங்கடா, நான் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் இனிமேல் ட்ரேட் பண்ணல, நாங்கள் வந்து ஜப்பானீஸ் மார்க்கெட்டுக்கு போயிடுறோம் அப்படின்னு எல்லாமே வந்து ஜாப்பனீஸ் மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு மார்னிங் பொறுத்தவரையும் நம்ம Nifty வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. அங்கே இருந்துட்டு ஒரு twenty six thousand one hundred போயிடுச்சு. அங்கேருந்து மறுபடியும் வந்து நெகட்டிவ்க்கே வந்துச்சு, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்துச்சு. பட் ஃபைனலாக வந்து ஒரு ஃபார்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருது. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தேர்ட்டி த்ரீல வந்து செட்டில் ஆயிருது. Sensex ஐ பொறுத்தவரையும் one hundred fifty eight points ஹையில் க்ளோஸ் ஆகுது. Point one one nine percent eighty five thousand two hundred sixty ஃபைவ்ல வந்து செட்டில் ஆகுது. அதாவது இன்னைக்கு Sensex வந்து Morning ஓப்பனிங்கில் வந்து eighty five thousand eighty five thousand one ஹண்ட்ரட்ல இருக்கும்போது எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் புட் ஆப்ஷனில் ஹெவியாக OpenInterest இன்க்ரீஸ் ஆச்சு. அது என்னாச்சு, nearby eighty five thousand five hundred போச்சு. அங்கே போகும்போது eighty five thousand five hundred காலில் OpenInterest இன்க்ரீஸ் ஆச்சு. அங்கேருந்து eighty five thousand one hundred வந்துச்சு. Eighty five thousand one hundred eighty five thousand இதில் புட் ஆப்ஷனில் வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆச்சு. மறுபடியும் வந்து டூ ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒரு நல்ல ஒரு வொலாட்டிலிட்டி, அதாவது மேத்ஸ் உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, OpenInterest நல்லா கிளியராக தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு பூந்து விளையாடி இருக்கலாம். ஓகே, Nifty ஐடி இண்டெக்ஸ் இன்னைக்கு nearly one point five percent ஹைல இருந்து ஃபைனலாக வந்து ஒன் பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருது. அதாவது Rupee வந்து இந்த அளவுக்கு வீக் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து யாருக்கு கொண்டாட்டம் அப்படின்னா ஐடி இண்டெக்ஸுக்கு தான். அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இந்தியன் Rupee வீக் ஆகுதா, ஏத்துற ஐடி ஸ்டாக்கை அப்படின்னு ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்காங்க. இன்னைக்கு ப்ராட் இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் mid cap, small cap, large cap எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருது. இன்னைக்கு Rupee வந்து eight ninety point four two வந்துருக்குது ஆல் டைம் லோ. ஃபைனலாக வந்து எயிட்டி நைன் பாயிண்ட் நைன் எயிட்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகே, இதுதான் வருகிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இன்றைக்கி வந்து புட்டின் நம்ம இந்தியாவுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தை வந்து இறங்க போகிறாருன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் செவன் தேர்ட்டி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ தான் ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்தேன். ரஷ்யன் பிரசிடென்ட் புட்டினை வந்து வரவேற்கிறதுக்கு நம்ம இந்தியன் பிரைம் மினிஸ்டர் டெல்லி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ்லாம் வந்துச்சு. ஓகேங்களா? அதாவது இதில் இன்னும் சொல்லணும் அப்படின்னா புட்டினோடைய ஏஜ் வந்து செவன்ட்டி த்ரீ, நம்ம பிரைம் மினிஸ்டரோடைய ஏஜ் வந்து seventy six I think. President Trump நம்ம சின்ராஸ் அவருடைய ஏஜ் வந்து செவன்ட்டி நைன். ஸோ எபோவ் செவன்ட்டிக்கு மேலே இவங்கெல்லாம் எவ்வளோ ஆக்டிவாக வந்து ஒர்க் பண்ணுறாங்கங்கிறத பாருங்களேன். ட்ரம்ப் வந்து செவன்ட்டி நைன் ஏஜில் எவ்வளோ ஆக்டிவாக எவ்வளோ இதாக இருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து புட் புட்டின் நம்ம பிரைம் மினிஸ்டர். ஸோ அந்த ஏஜ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் நம்பர்ஸ், அவ்வளோதான். அது வந்து ஏஜ் அப்படிங்கிறது வந்து முதுமை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு நம்பர்ஸ் அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு ஆளுங்களாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்களாம் வந்து இளமையாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருங்க. ஏஜ் அறுபது வயசு ஆயிடுச்சுங்க, என்னால் முடியல அப்படிங்கிற வேர்டெலாம் யூஸ் பண்ணாதீங்க. அறுபது தான் ஆகுது அப்படிங்கிறத அப்படியே ஈஸியாக சொல்லுங்கள். ஓகேங்களா? ரைட்டு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஓலா எலக்ட்ரிக். இந்த ஓலா எலக்ட்ரிக் டெய்லியுமே இறங்குது. இது கேட்கறதுக்கு ஆளே இல்லை போல இருக்குது, டெய்லியுமே இறங்குது. மெயினாக வந்து இந்த ஓலா எலக்ட்ரிக்கை பத் பற்றி பார்க்கணும் அப்படின்னா செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸுக்கு ஐபிஓ வந்தாங்க. செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸுக்கு ஐபிஓ வந்தவங்க ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி செவன் ருபீஸுக்கு போச்சு twenty twenty four August twentieth அன்னைக்கு. அன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை வந்தது one hundred fifty seven percent, almost one hundred ten percent increase ஆச்சு. லிஸ்டிங் ப்ரைஸ்லேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு போனது. அங்கேருந்து இறங்குது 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 இறங்கிக்கிட்டே வருது. இன்றைக்கி வந்து முப்பத்தி ஆறு ரூபாய் என்னமோ வந்துருக்குது.
லிஸ்டிங் ப்ரைஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி டூ பர்சன்ட் டவுன் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஓலா எலக்ட்ரிக் ஷேர்ஸ். எதனால் இப்படி வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டோட்டலாக வந்து இவங்களுடைய யூனிட்டே வந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது யூனிட் தான் வந்து சேல் ஆயிருக்குது. அந்த ஏழாயிரத்தி நூற்றம்பது யூனிட் சேல் ஆனதுலேயுமே வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்ட்டு நிறையா வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்குது ஷோரூமில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணிக்கிறாங்க நிறையா. அதுக்கப்புறமா வந்து இவங்களுடைய லாஸ்ட் குவார்டர் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கூட ரொம்ப ஒர்ஸ்ட்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நானூற்றி பதினெட்டு கோடி ரூபா லாஸ் கொடுத்துருக்காங்க. அதே ப்ரீவியஸ் குவார்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபா லாஸ் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதுவும் ரெவின்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் டவுனாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஓலா எலக்ட்ரிக்கில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது ஒரு குப்பை அப்படிங்கிறது நல்லாவே கிளியராக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்தா வந்து இன்றைக்கி வந்து இண்டிகோ வந்து நியர்லி ஃபோர் பர்சன்ட் டவுன் ஆகுது. இன்றைக்கி ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா IndiGo three hundred twenty one flights வந்து கேன்சல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? எஃப்ஐஸ் வந்து நெட்டாக வந்து one thousand nine hundred forty four க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic three thousand six hundred sixty one க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இதுதான் நிற்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நாளைக்கு முக்கியமான ஈவெண்ட்ஸ் ஆர்பிஐயுடைய பாலிசி, யூஎஸ்ஏலேருந்து ஈவினிங் சிக்ஸ் எயிட் தேர்ட்டி பிஎம்க்கு வந்து core P C E data, consumer sentiment data வருது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது மேலேருந்து இறங்கி நீங்கள் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இப்போ இருக்கிற சப்போர்ட் நான் இந்த ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கிற சப்போர்ட் தான் twenty five thousand eight hundred and ஃபிஃப்டிலேருந்து twenty five thousand nine hundred இது வந்து சப்போர்ட்டு. நாளைக்கு வந்து Reserve Bank of India policy announcement பண்ணதுக்கப்புறம் ரிசர்வ் பேங்க் கவர்னர் மல்கோத்ரா அவர் வந்து ஸ்பீச் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி Market மூவ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். எனிவே வந்து ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கிறது தான் பெட்டர். ஓகேங்களா? Lower level twenty five thousand eight hundred fifty nine hundred வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. அதுக்கு கீழே போச்சு அப்படின்னா ஃபர்தராக வீக் ஆகும். ஹையர் லெவல் மீன்ஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேருந்து twenty six thousand two hundred வரையுமே வந்து நம்ம காசியஸாக இருக்க வேண்டிய லெவல். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறது பார்த்தலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அதாவது இந்த லைன் வந்து நான் எஸ்டர்டே என்னுடைய வீடியோவில் போட்டிருந்த லைன். இந்த வீடியோவில் போட்டிருந்த லைனில் என்ன சொல்லிக்கிறேன், இங்கே பாருங்கள், இந்த லைனை வந்து மார்க் பண்ணி twenty six thousand fifty twenty six thousand one ஹண்ட்ரடுங்கிறது crucial level அப்படின்ட்டு இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்க. புரி தெரியுதுங்களா? இந்த லெவல் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்க. கரெக்டாக அங்கே வந்துட்டு தான் ரிவர்ஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கே என்ன பண்ணியிருக்கிறேன் பாருங்கள், twenty five thousand nine hundred. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து தான் பவுன்ஸ் ஆகிருக்குது. ஸோ இதுதான் வந்து சப்போர்ட்டு. மறுபடியும் இந்த லைன் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல, இதே லெவல் தான் twenty five thousand eight hundred fifty twenty five thousand nine ஹண்ட்ரடுங்கிறது support. ஓகேங்களா? அகைன் இந்த லெவல் வரும்போது twenty six thousand one hundred வரும்போது கான்சியஸாக இருங்க. ஒருவேளை டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஒரு கேப் இருக்குது, ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் கேப் இருக்குது. Twenty six thousand one hundred seventy வரைக்கும் போகிறதுக்குனால வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஃப்ரைடே அன்னைக்கு யூஸ்வலாகவே நமக்கு வந்து ஃப்ரைடேனாவே போதும், பிஆர்எஸை வந்து கையில் பிடிக்க முடியாது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ support twenty five thousand nine hundred eighty, then twenty five thousand nine hundred. ஓகேங்களா? Sensex பொறுத்தவரையும் அதாவது எஸ்டர்டே நான் போட்டிருந்த லைன் இதே தான். இந்த இடத்துல தான் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு அங்கேருந்து இறங்கிருக்குது eighty five thousand four hundred around. இப்போ நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரைடே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா eighty five thousand six hundred. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா eighty four thousand sorry eighty five thousand eighty five thousand கீழே இருந்துச்சுன்னா eighty four thousand seven hundred fifty. Bank Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற resistance fifty nine thousand four hundred. Fifty nine thousand four ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா fifty nine thousand six hundred. Support fifty nine thousand one hundred fifty, then fifty nine thousand. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.